இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு சர்வே ரிப்போர்ட், ஒரு கருத்து கணிப்பு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பார்வைக்கு சென்றிருக்கிறது. அந்த கருத்து கணிப்பு கூறியிருக்கின்ற செய்தி திமுகவின் காதுகளில் தேனாக பாய்ந்தாலும் கூட பல அதிர்ச்சிகரமான செய்திகளை அந்த சர்வே முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கூறியிருக்கிறது. அந்த கருத்து கணிப்பு என்ன சொல்லியிருக்கிறது? வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியின் மீது மக்கள் மத்தியில் வெறுப்பு இருக்கிறது. ஆகவே திமுகவின் வாக்கு சதவீதம் குறையும். அதே நேரத்தில் நடிகர் விஜயுடைய புதிய கட்சியான தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபது சதவீதம் வாக்குகள் வரும். கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய் அவர்களின் கட்சி ஒரு பெரிய அரசியல் சக்தி என்பதை நிரூபிக்கும் என்று அந்த கருத்து கணிப்பு, அந்த சர்வே சொல்கிறது. அதற்கேற்றார் போல்தான் அண்ணா திமுகவிலிருந்து வெளியேறுபவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார்கள். இன்னும் பல அரசியல் கட்சியிலிருந்து விலகுபவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார்கள். ஒரு காலத்தில் திமுகவில், அதற்கு பிறகு மறுமலர்ச்சி திமுகவில், அதற்கு பிறகு அண்ணா திமுகவில், அதற்கு பிறகு தினகரனிடம், அதற்கு பிறகு மீண்டும் திமுக, இப்படி பல கட்சி மன்னன் நாஞ்சில் சம்பத் கூட இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்திருக்கிறார். இப்படி பலரும் தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபது சதவீதம் வாக்கு வங்கி உருவாகும் என்று நினைப்பதால் என்று சில கருத்து கணிப்புகள் சொல்வதால் பல அரசியல் அகதிகள் கூட இன்றைக்கு புகலிடம் தேடுகின்ற இடமாக தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது என்ற ஒரு செய்தியையும் அந்த சர்வே கூறியிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த சர்வே கூறியிருக்கின்ற இன்னொரு செய்தி, ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் மற்றும் திமுகவில் உட்கட்சி பூசல்கள் தலைவிரித்து ஆடுகிறது. இந்த உட்கட்சி பூசல்கள் வருகின்ற தேர்தலில் திமுகவின் வெற்றி வாய்ப்பை பாதிக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. ஆகவே இப்பொழுதே அமைச்சர்கள் மற்றும் திமுகவின் மாவட்ட செயலாளர்கள், முன்னணி தலைவர்கள், மூன்றாம் நிலை தலைவர்கள் இவர்களெல்லாம் அழைத்து பேசி உட்கட்சி பூசலை திமுக சரி செய்தாக வேண்டும். இல்லையேல் அந்த குறைகின்ற வாக்கு சதவீதத்தை சரிகட்டி மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான சூழ்நிலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்ற அதே சர்வே.
திமுகவின் வாக்கு வங்கி குறைந்தாலும் திமுக தான் அடுத்து ஆட்சியை பிடிக்கும் என்று அந்த சர்வே ஸ்டாலினுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் சொல்லியிருக்கிறது. அதற்கு அந்த சர்வே கூறுகின்ற காரணம் என்னவென்று பார்த்தால், மக்கள் மனநிலை திமுகவிற்கு எதிராக இருந்தாலும் திமுகவுக்கு எதிரான ஓட்டுக்களை நடிகர் விஜய் பிரிக்கிறார், சீமான் பிரிக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுக்களை முழுதாக வாங்கக்கூடிய அளவில் அதிமுக வலிமையாக இல்லை. அதே நேரத்தில் வலிமையான கூட்டணியும் அதிமுகவுடன் இல்லை. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் எதிர்ப்பு ஓட்டுக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலை போல சிந்தாமல் சிதறாமல் திமுக கூட்டணிக்கு வரும். எப்படி இருந்தாலும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று அந்த சர்வே கூறியிருப்பதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட நாம் உணர்ந்து கொண்டாலும் உணரவில்லை என்றாலும், நாம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்கவில்லை என்றாலும் நடிகர் விஜயுடைய கட்சி தமிழகத்திலே வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கரூரிலே ஏற்பட்ட நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பு அந்த கட்சிக்கு பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. காரணம், நடிகர் விஜய் அவருடைய கட்சியின் நிர்வாகிகள் செய்த தவற்றை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சொல்ல வேண்டிய ஊடகங்கள் அந்த பிரச்சனைகளை அப்படியே திசை திருப்பி ஆளுங்கட்சியின் மீதும் காவல்துறையின் மீதும் செந்தில் பாலாஜியின் மீதும் அந்த பழிகளை போட்டு நடிகர் விஜயை ஒரு மனித புனிதராக ஊடகங்கள் சித்தரித்து விட்டன. ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் நடிகர் விஜய் எப்படியும் இருபது சதவீதம் வாக்குகளை பெறுவார். அதே நேரத்தில் அதிமுகவின் வாக்குகளையும் விஜய் வாங்குகிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்கு சதவீதத்தை விட வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு வாக்கு சதவீதம் குறையும். ஏனென்றால் அதிமுகவை நம்பி, பாரதிய ஜனதா கட்சியை நம்பி அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு செல்வதற்கு வேறு எந்த கட்சிகளும் தயாராக இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதை பற்றி சர்வேவும் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் திமுகவே வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும் என்று அந்த சர்வே குறிப்பிட்டிருந்தாலும் கூட முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சில ரெட் சிக்னலை கொடுத்திருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் சில எச்சரிக்கைகளை தெரிவித்திருக்கிறது என்பதையும் மறுக்க முடியாது. என்ன நடக்க போகிறது என்று இனி வரும் இரண்டு மூன்று மாதங்களில் தெரிய வரும் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.